வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய சாரி கலெக்ஷன் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா புறா சாரியுமே வந்து ஜாயிண்ட் சாரி தான் பார்க்க போறோம். இந்த ஜாயிண்ட் சாரி என்னன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமிபதி பிராண்டட் சாரி, பிபுல் சாரி, ஒன்லி மல் சாரி. இந்த சாரி எல்லாமே ஜாயிண்ட் சாரி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சாரியில் நம்ம இன்னைக்கு என்ன ஆஃபர் கொடுக்கறதா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சாரி எடுத்தீங்கனாலும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். ஜாயின் பண்ணாம உங்களுக்கு வந்துடும். நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு ரூபா சாரி. இன்னைக்கு நம்ம ஆஃபர்ல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். எத்தனை சாரி வேணுமோ அத்தனை சாரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. ஒரு சாரி கூட நீங்க எடுத்துக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ஃபர்ஸ்டா பாக்குறது அழகான ஒரு கலர் பாருங்க, சூப்பரான ஒரு சைப்பு டிசைன்ஸ்ல ரொம்ப அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி, லட்சுமிபதி பிராண்டட் சாரிங்க. ஃபர்ஸ்டே நான் சொல்லிடுறேன், இது எல்லாமே ஜாயிண்ட் சாரி, ரெண்டு பீஸா வந்துடும், பிளவுஸ் தனியா வந்துடும். ஆக மொத்தம் உங்களுக்கு மூணு பீஸா வந்துடும். சாரியோட மீட்டர் எல்லாமே உங்களுக்கு லென்த் ஜாஸ்தியா வரும். ஆறுல இருந்து ஏழுக்குள்ள வந்துடும். எல்லா சாரியுமே ஏழுக்குள்ள வந்துடும். அது இல்லாம பிளவுஸ் வந்துருங்க. இந்த சாரீஸ் நீங்க பாத்துக்கோங்க மேம். நான் அடுத்து வந்து சாரி மட்டும் தான் காமிக்க போறேன். ஜாயிண்ட் சாரின்றதை நான் ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? பாருங்க, நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். அடுத்தது நம்ம பார்க்கறது அழகான ஒரு கிரீன் கலருங்க. இப்படியான ஒரு வேவ் டிசைன்ஸ்ல ரொம்ப அழகா இருக்குங்க மேம். ஜார்ஜெட் பூனம் சாரி, லட்சுமிபதி பிராண்டட் அப்படின்னாலுமே எல்லாருக்குமே தெரியும். ஜாயிண்ட் சாரி நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். இது மாதிரி உங்களுக்கு ரெண்டு பீஸ் வந்துடும். நீங்க தான் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி வரும். அதனாலதான் நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம். நாங்க ஜாயின் பண்ணி கொடுக்கும்போது ஒரு ஆஃபர் கொடுக்குறோம் பாருங்க. இந்த மாதிரி பிளவுஸ் தனியா உங்களுக்கு ஒரு மீட்டர் வந்துடும். சாரியுமே உங்களுக்கு ஆறு மீட்டர் சாலிடா வந்துடும். சூப்பரான ஒரு வெயிட்லெஸ் சாரிங்க மேம். லட்சுமிபதி பிராண்டட்ல வெயிட்லெஸ் சாரி. இந்த சாரி வந்து ஜாயின் பண்ணியே வந்திருக்கு. ஸோ இந்த சாரியோட ரேட்டு நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். அழகான ஒரு ஆரஞ்சு கலருங்க மேம். இந்த பேட்டர்ன் எல்லாம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் ஜாயின் சாரி. இந்த சாரியும் ஜாயின் பண்ணி வந்திருக்கு. இந்த சாரியோட மீட்டர் மட்டும் பாத்தீங்கன்னா சாரியோட மீட்டர் மட்டுமே ஏழு மீட்டர் இருக்கு. இது இல்லாம பிளவுஸ் இருக்கு. நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். அழகான ஒரு ஆரஞ்சு கலர் மேம். இந்த சாரி ஜாயின் பண்ணியே வந்திருக்கு. ஒரு சில சாரி ஜாயின் பண்ணி வந்திருக்கு, ஒன்றும் வராத இருக்கும். ஆஹ் செம்மையான ஒரு ஜார்ஜெட்ல லட்சுமிபதி பிராண்டட் சாரிங்க. நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். கலர் டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாலுமே உங்களுக்கு சூப்பரா தெரியும் மேம். எல்லாமே பிராண்டட் சாரி, ஜாயின் சாரி, நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா. சாரி எல்லாமே நான் சொன்ன மாதிரி மீட்டர் பெருசா வந்துடும். பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்லேயே வரும்போது ரொம்பவுமே அழகா இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தனியா ஒரு மீட்டர் பிளவுஸ், ஒரு மீட்டர் விட கூட தாங்க மேம் வரும். நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா மட்டும்தான். அடுத்தது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல ஃபிளார் பேட்டர்ன் போட்டது மேம். ரொம்ப அழகான ஒரு லட்சுமிபதி பிராண்டட் சாரி. இந்த சாரி எல்லாமே நம்ம ஆஃபர்ல தான் கொடுக்குறோம். இந்த பாருங்க, இது மாதிரி ஒரு நாலு மீட்டர் ஒண்ணு. இந்த சாரியுமே உங்களுக்கு நாலு மீட்டர் சாரி லென்த் மேம். எல்லாமே லென்த். இந்த சாரி ஏன் பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னா சாரி நல்லா பெருசா இருக்கும். அது மட்டும் இல்லாம பிராண்டட் சாரி அப்படின்றதுனால எடுக்கிறாங்க. இது மாதிரி பிளவுஸ் உங்களுக்கு செப்பரேட்டா ரன்னிங்ல வந்துடும். ஒரு சில சாரிக்கு மேட்சிங்ல வந்துடும். சாரியோட ரேட்டு நூத்தி தொண்ணூத்தி ரூபா மேம். நீங்க தான் ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணாம நம்ம கொடுக்கறதுனால மட்டுமே நூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்த கலர் பாத்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் எல்லா சாரியும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். இதுதான் டிசைன், இதுதான் கலர், ஓகேங்களா? இது எல்லாமே ஜாயின் சாரி. உங்களுக்கு நாலு மீட்டர் ஒன்று, ரெண்டு மீட்டர் ஒன்று அந்த மாதிரி வந்துடும். இது எல்லாம் பிளவுஸ் உங்களுக்கு ஒரு மீட்டர் வந்துடும். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
அழகான ஒரு மெஹந்தி கிரீன் கலர் மேம். அதுல வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு லீவ்ஸ் டிசைன்ஸ் போட்ட லட்சுமிபதி பிராண்டட் ஜாயிண்ட் சாரி நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். அழகான லட்சுமிபதி பிராண்டட் சாரியில கலர் டிசைன்ஸ்லாம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரி தான் மேம். எல்லாமே பிராண்டட் சாரி, செம்ம அழகா இருக்கு. ஆஹ் பாருங்க, இப்படிதான் இருக்கும் சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்கும். பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்லேயே வரும்போது ரொம்ப அழகா இருக்கும். சாரியோட மீட்டர் பெருசா இருக்கும். நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் மேம். லட்சுமிபதி பிராண்டட்ல சாரி எப்பவுமே சூப்பரா இருக்குங்க மேம். ரொம்ப அழகா இருக்குங்க. ஃபேப்ரிக் அப்படி ஒரு ப்ரீமியமா இருக்கு. சாரியே என்ன சொல்றது, தொடும் போதே அப்படி ஒரு ஜில் ஃபீல் இருக்கு மேம். அருமையான ஒரு பிங்க் பர்பிள் கலர்ல பார்டர் வந்திருக்கு. இந்த சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ரொம்ப அழகா வந்திருக்கு மேம். மீட்டர் பெருசா வருது. உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத செலக்ட் பண்ணி அனுப்புங்க. நீங்க இதை தைக்கும் போது என்ன பண்றீங்கன்னா கட் பண்ணிக்கோங்க. டேமேஜ் இருக்கிற பக்கம் கட் பண்ணிட்டு தைச்சுக்கோங்க. ஏன்னா மீட்டர் எல்லாமே பெருசு அப்படின்னா உங்களுக்கு ஏழு மீட்டர்ல வரும். ஒரு சில சாரியில எட்டு மீட்டர்ல வருதுங்க மேம். நல்லா சாரி அளந்தெல்லாம் பார்க்கலாம். அப்படியே தான் நான் சொல்றேன். இந்த சாரி எல்லாமே நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம். நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். அழகான கலர் மேம். இந்த கலரு இந்த டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. ப்ரீமியம் சாரிங்க மேம். எல்லாமே லட்சுமிபதி பிராண்டட் சாரி. இந்த சாரியை எங்க நாங்க வீடியோ போடும்போது நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு அப்படியே கூகுள்ல போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட்டோட உங்களுக்கு டேக்கோட வந்துடும். அப்படி ஒரு ப்ரீமியமான சாரி. ஜாயிண்ட் சாரின்றதுனால நம்ம நல்ல ஆஃபர்ல கொடுக்குறோம். நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ரன்னிங்லேயே பிளவுஸ் வந்துடும். நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குள்ள வாய்ப்பே இல்லைங்க மேம். செம்ம பிரீமியம் கலெக்ஷன் லட்சுமிபதி பிராண்டட் சாரி நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் மேம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஷால் பூனம் சாரி. விஷால் பூனம்னாலே நல்ல பிராண்டட் சாரி. நீங்க பாருங்க, ஃபுல்லா ஒரு எலிபென்ட் டிசைன்ஸ்ல பார்டர் வந்து உங்களுக்கு சாட்டின்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாட்டின் வந்து சாட்டின் கிடையாது, செட்ல வர ஒரு சாட்டின் ஃபேப்ரிக். ரொம்ப அழகா இருக்கு சாரியில. இது வந்து பல்லு. நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குள்ள வாய்ப்பே இல்லை மேம். மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையா இருக்கு சாரி. லென்த்தும் உங்களுக்கு ஜாஸ்தியா வந்துடும். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சாரியா வரும், ரெண்டு பீஸா வரும். நீங்க ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுல பாருங்க, பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்திருக்கு. பிளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்திருக்கு. ஓகேங்களா? இதுதான் பிளவுஸ். சாரி நல்லா பெருசா வந்திருக்கு. பிளவுஸ் அதோட பெருசா வந்திருக்கு. நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். அழகான கலர் மேம். நல்ல கிரீன் வித் எல்லோ கலர்ல இந்த பார்டர் பாருங்க, இந்த மாதிரி வந்திருக்கு. நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா ஜாயிண்ட் சாரி. இது பாத்தீங்கன்னா விஷால் பூனம் சாரி. ஃபேப்ரிக் எல்லாமே அப்படி ஒரு ப்ரீமியம் மேம். செம்ம சாஃப்டா ஸ்மூத்தா செம்மையா இருக்கு. இது எல்லாமே விஷால் பிராண்டட் சாரி, லட்சுமிபதி பிராண்டட் சாரி தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். என்னன்னா எல்லாமே ஜாயிண்ட் சாரிங்க மேம். இதை நல்ல ஆஃபர்ல கொடுக்குறோம். நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். அழகான மெரூன் கலர் மேம். இந்த டிசைன் கலர்லாம் பாருங்க, நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். ஜாயிண்ட் சாரி நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். இன்னைக்கு மட்டுமே இந்த ஆஃபர். அது மட்டும் இல்லாம ஸ்டாக் உள்ள வர மட்டுமே இந்த ஆஃபர். எவ்வளவு ஃபாஸ்டா புக் பண்றீங்களோ பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸா வந்துரும். சாரியோட மீட்டர்ல எப்பவுமே பெருசா தான் வருங்க. லட்சுமிபதி பிராண்டட் சாரி நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். அழகான மெரூன் கலர்ல சூப்பரான ஒரு ஹார்டின் போட்டு மேம். செம்மையா இருக்கு சாரி, வேற லெவல்ல இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. மெரூன் கலர் இது. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா ரன்னிங்ல பிளவுஸ் வந்துரும். நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். அழகான ஒரு விஷால் பிராண்டட் சாரிங்க மேம். ரொம்ப அழகு. நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரியில பாருங்க, இது வந்து பல்லு பேட்டர்ன், இதுதான் பிளவுஸ். ஆக்சுவலா இந்த சாரி வந்து ஃபுல் சாரின்னு தான் நினைக்கிறேன். ஆமா, ஃபுல் சாரி தான், ஃபுல் சாரி தான். எடுத்துக்கோங்க. அப்படியே தைக்கவே வேண்டாம். எப்படி வந்தது இது?
சாரி பெருசுங்க மேம். ஃபுல் சாரி நான் ஜாயிண்ட் சாரில இருந்து அப்படியே எடுத்ததுல ஃபுல் சாரியா வந்துருச்சு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. சான்ஸ் இல்ல பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு, பிளவுஸ் வந்திருக்கு. சாரியுமே சூப்பரா ஃபுல் சாரியா வந்திருக்கு. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா டக்குன்னு புக் பண்ணிடுங்க. அழகான ஒரு ஹோபிட் கலர்ல செம்மையா ஒரு கிரீன் கலருங்க. சூப்பரான ஒரு விஷால் பூனம் சாரி. சாரி செம்ம மேம். இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் பிளவுஸ் உங்களுக்கு இது மாதிரி ரன்னிங்ல வரும்போது ரொம்ப ரொம்ப அழகு. சாரியோட ரேட்டு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அழகான ஒரு ப்ளூ கலர், செம்மையான ஒரு வயலட் கலர் தான். வயலட் ப்ளூன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகு. மஸ்டர்ட் கலர்ல இந்த நெக்லஸ் பேட்டர்ன் சாரி மேம். ரொம்ப சூப்பரான ஒரு விஷால் பிராண்டட் சாரி, ஜாயிண்ட் சாரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அழகான ஒரு கருவேப்பில் சாரி மேம். ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. ஒரு மாம்பழம் எல்லோ கலர்ல சூப்பரா ஒரு லீஃப் டிசைன்ஸ் போட்ட கருவேப்பில் சாரி தான். ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இதுல நிறைய கலர் இருக்கு, நான் காமிக்கிறேன். எல்லாமே எல்லோவோட கலர்லயே வந்துருது. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஜாயிண்ட் சாரி, லட்சுமிபதி பிராண்டட் சாரி இந்த சாரி. அடுத்தது நான் பாக்குறது மாம்பழம் எல்லோ கலர்ல இது பார்த்தோம் இல்லைங்களா. இது பாத்தீங்கன்னா லெமன் எல்லோ கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. அதே ப்ளூ கலர்ல உங்களுக்கு கருவேப்பில் சாரி லீப்ஸ் டிசைன்ஸ் போட்டது. ஜாயிண்ட் சாரி, லட்சுமிபதி பிராண்டட் சாரி மேம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அழகான ஒரு எல்லோ கலர்ல பாத்தீங்களா, அது ஒரு எல்லோ, இது ஒரு எல்லோ, இது ஒரு எல்லோ, செம பிங்க் கலர்ல ஒரு கருவேப்பில் சாரி மேம். ரொம்ப சூப்பரான ஒரு லட்சுமிபதி பிராண்டட் சாரி, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் ஜாயிண்ட் சாரி மேம். எல்லோ கலர்லயே நாலு எல்லோ கலர் பார்த்துட்டோம். சாரியுமே ரொம்ப அழகா இருக்கு கருவேப்பில் சாரியில. இது ஒரு எல்லோ கலர். அடுத்து பாருங்க, இது ஒரு எல்லோ கலர் மேம். இது எல்லாமே லட்சுமிபதி பிராண்டட் சாரி. இது ஒரு எல்லோ கலர். அடுத்து பாத்தீங்கன்னா இது ஒரு மாம்பழ எல்லோ கலர். செமையா இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இதெல்லாம் ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. பிசினஸ் பண்றீங்கன்னா சூப்பர் மேம். பிசினஸ் பண்றேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கன்னா பத்து சாரி எடுங்க, உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. சாரியோட ரேட்டு இன்னைக்கு நம்ம ஆஃபர் பிரைஸ்ல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டுமே கொடுத்துருக்கோம். நீங்க தான் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி வரும். செம்ம அழகு மேம் சாரி, சூப்பரா இருக்கு பாருங்க. ஜார்ஜெட் பூனம் சாரியில அழகான ஒரு லட்சுமிபதி சாரி. இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா இருக்கு. பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துரும். ஜாயின் சாரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அழகான இன்னொரு எல்லோ கலர் தான். இந்த எல்லோ கலர்ல சூப்பரா லீப்ஸ் டிசைன்ஸ் போட்டு வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே சின்ன சின்னதா ஒரு சாட்டின் வந்திருக்கு மேம். அருமையான ஒரு லட்சுமிபதி பிராண்டட் சாரி. இந்த சாரி நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். என்ன ரேட்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் தான் ஜாயிண்ட் சாரி. ஆன ஒரு சிகப்பு கலர் சாரி மேம், நல்லா இருக்குல்ல. லட்சுமிபதி பிராண்டட் சாரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க மேம். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரன்னிங்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும். சாரி சூப்பரா இருக்கு. இது இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் சாரி தான், ஜார்ஜெட் பூனம் சாரி தான். ஃபேப்ரிக் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. அருமையான சாரிங்க மேம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்குள்ள வாய்ப்பே இல்லை. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. அடுத்த சாரி கொடுங்க. அழகான ஒரு கிரீன் கலர் மேம். சூப்பரான ஒரு விஷால் பூனம். இது பாத்தீங்கன்னா விஷால்ல வர ஒரு பூனம் சாரி. ஒவ்வொரு சாரிக்குமே நான் ஃபேப்ரிக்கோட நேம் சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. ஜாயிண்ட் சாரி ரன்னிங்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஒரு சில சாரியில மட்டும்தான் பல்லு டிசைன்ஸ் வரும். மோஸ்ட்லி எல்லா சாரியுமே வந்து உங்களுக்கு ரன்னிங்ல வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா சாரியோட மீட்டர் மட்டும் உங்களுக்கு பெருசா வந்துடும். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ரொம்ப அழகான கலர் மேம். இது வந்து கிரீன் வித் சிகப்பு கலர். இந்த கலர்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அருமையான சாரி இது. பிரிண்டட் சாரி தான். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி தைச்சு கட்டிட்டுனா அவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க.
ஜாயிண்ட் சாரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஆனா ஒரு புஷ்பா சாரி மேம். இந்த சாரி நல்ல ஒரு பிரீமியம் ஃபேப்ரிக் வந்து அப்படி ஒரு சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. இது ஃபுல்லா சில்வர் சரியில. இது பாருங்க, மயில் பேட்டர்ன் பல்லு டிசைன்ஸ்க்கு. இதுல பாத்துட்டீங்கன்னா இதான் வந்து பிளவுஸ் மேம். இந்த சாரி என்ன ரேட்டுன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபா. ஜாயிண்ட் சாரியை நம்ம இன்னைக்கு ஆஃபர்ல கொடுக்குறோம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அழகான ஒரு பிளாக் கலர்ல செம்மையான ஒரு pattern ma'am. Lakshmipathi பிராண்டட் saree, joint saree நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அழகான ஒரு சிகப்பு கலர்ல மேம். இதெல்லாம் லட்சுமிபதி பிராண்டட் சாரி. சாரி நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், லென்த் நிறைய வருங்க. ஜாயிண்ட் சாரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அழகான கலர் மேம். இந்த மாதிரி கலர்லாம் ரேர் கலர் தான், செம்மையா இருக்குல்ல லட்சுமிபதி பிராண்டட் சாரியில மேம். ஒரு ஆஃப் சாரி தான் இது. என்ன சொல்றதுன்னா கப்பீஸ் தான், ரெண்டு சாரி தான். ஆனா ஒரு சில சாரி எல்லாம் பார்க்கும்போது ஃபுல் சாரியே வந்துருதுங்க மேம். அஞ்சு மீட்டர் வந்துருது, அது போக ரெண்டு மீட்டர் வந்துருது. இப்போ நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னாலும் ஒன்னும் உள்குத்துக்கு போயிடும், இல்லைன்னா ஃபிளீட் முன்னால் வர்றோம் இல்லைங்களா, அந்த ஃபிளீட்டுக்கு போயிடும். இந்த சாரியோட கலரே ரொம்ப சூப்பரா யூனிக்கா இருக்கு. பிளவுஸ் ரன்னிங்லேயே வந்துடும். சாரியோட ரேட்டு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அழகான ஒரு சிகப்பு கலர் மேம், நல்லா இருக்குல்ல, செமையான ஒரு லட்சுமிபதி பிராண்டட் சாரி. இந்த சாரியோட ரேட்டு வந்து உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. உங்களுக்கு பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. செம்ம மேட்சா இருக்கு, அருமையான சாரி. இது எல்லாமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதுல அவ்வளவுதானே பார்ப்போம். இந்த சாரி எல்லாமே லட்சுமிபதி பிராண்டடு, விஷால் ரெண்டும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா விபுல் சாரி. விபுல் சாரியில அழகான ஒரு என்ன சொல்றது ஒரு மக்கா சில்க் ஃபேப்ரிக் நான் சொல்லியிருப்பேன். நான் ரெண்டு நாளைக்கு முன்னால் கட்டிட்டு வந்திருந்தேன், அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த சாரி ரொம்ப ரொம்ப அழகு சாரி மேம், சூப்பரா இருக்கும். மீட்டர் அழகா பெருசா வந்துரும். இது பாருங்க, இந்த மாதிரி வந்துரும் உங்களுக்கு ரெண்டு பீஸா. சாரியே உங்களுக்கு அப்படி ஒரு சைனிங் குவாலிட்டியா இருக்கும், நீட்டா இருக்கும். இது பாருங்க பிளவுஸ், பிளவுஸே வந்து ஒரு மீட்டருக்கு மேல வருதுங்க மேம். இது போக பாத்தீங்கன்னா மூணு மீட்டர் ஒண்ணு, நாலு மீட்டர் ஒண்ணு, ஏழு மீட்டர் வருது. இல்லைன்னா மூணு மீட்டர் ஒண்ணு, மறுபடியும் மூணு மீட்டர் ஒண்ணு, ஆறு மீட்டர் அந்த மாதிரி வரும். குறைச்சு வரவே வராது. எல்லாத்துலயும் பிளவுஸ் வந்துரும். நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா. இதுல கலர் எல்லாம் நிறைய இருக்கு, அப்படின்னு நம்ம காமிச்சிடலாம் பாருங்க. அடுத்து ஒரு பீஸ். இது எல்லாமே நம்ம இது வந்து பிளவுஸ், இது வந்து ரெண்டு மீட்டரு, இது வந்து நாலு மீட்டரு. ஸோ இது வந்து நம்ம என்ன ஆஃபர்ல கொடுக்குறோம்னா நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா. இதெல்லாம் விபுல் சாரி, விபுல்ல வர சாரி கலெக்ஷன்ஸ் தான். அடுத்தது பாத்தீங்கன்னா கலர் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு நேவி ப்ளூ கலர்ல சூப்பரான ஒரு இக்கத் பேட்டர்ன்ல ஃபிளார் வந்து ஒரு இக்கத் பேட்டர்ன்ல ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப பிரீமியமான சாரி, ஜாயிண்ட் சாரி. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லாம மிஸ் பண்ணிடாதீங்க. பிளவுஸ் இந்த மாதிரிதான் எல்லா சாரி வரும். இப்ப நம்ம நேவி ப்ளூ பார்த்தோம் இல்லைங்களா, அதுலயே இன்னொரு செட் இருக்கு. செட்டுனா உங்களுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ், மூணு மூணு பீஸ் அந்த மாதிரி வரும். ஸோ இதுல ரெண்டு வந்திருக்கு. அம்மா பொண்ணு இருக்கீங்க, ரெண்டு பேர் ஃப்ராக் தைச்சுக்கலாம்னு ஐடியா இருந்ததுன்னா இது ரெண்டையும் எடுத்துருங்க. நல்ல ஃபிளீட் வச்சு தைக்கலாம், அவ்வளோ பெருசு வரும் சாரி. இந்த மாதிரி சாரியில் நம்ம ஃப்ராக் தைக்கும் போது ரொம்பவுமே அழகா இருக்கும். இந்த சாரியோட கலர் டிசைன்ஸா பாருங்க, ரொம்ப அழகா இருக்கா. இது எல்லாமே ஒரு மக்கா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி அப்படி ஒரு குவாலிட்டி, அப்படி ஒரு சைனிங். ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரி ரொம்ப சூப்பர் மேம். இதுல பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு பீஸா வந்துரும். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அடுத்தது பாத்தீங்கன்னா செமையான ஒரு பிங்க் கலர் மேம், ரொம்ப அழகா இருக்கு. இது நேர்ல பார்த்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். பாருங்க, ரொம்ப அழகா இருக்கா. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
இது பாருங்க பிளவுஸ். பிளவுஸ் உங்களுக்கு ஒரு மீட்டருக்கு மேல வருது, சாலிடா ஒரு மீட்டருக்கு மேல வந்துட்டு. இதுலயும் ரெண்டு பீஸ் இருக்கு. இந்த ரெண்டு பீஸ் உங்களுக்கு வேணாலும் நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். இல்ல நாங்க வந்து ஃப்ராக் தைச்சுக்கிறோம்னாலும் ரெண்டு ஃப்ராக் கூட தைச்சுக்கலாம். இல்ல ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க எங்க வீட்டுல, எடுத்து ஃப்ராக் தைக்கலாம்னு தைச்சுக்கலாம். இதுல நீட்டான கலர்ஸ்னா ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். அது ஃப்ராக் தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். சாரியே வந்து அவ்வளவு அழகா இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் பிளவுஸ் வந்துரும். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. கலர் டிசைன்ஸ்லாம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியா தான் மாறாது. விபுல் சாரியில அடுத்த கலர் செம சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? கனகாம்பர பிங்க் கலர் மேம். ஃபேப்ரிக் தான் அடிதூள், கலர் அப்படி, சாரி சூப்பர். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகான சாரி. அடுத்தது பாத்தீங்கன்னா இது நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இது அவ்வளவுதான் ஸ்டாக் இல்ல, இருக்கிற சாரி அப்படியே கொடுக்குறேன் பாருங்க. சூப்பரான ஒரு பாசி பயிர் கிளியருங்க கிரீன் கலர்ல ஒரு மதுபானி பிரிண்ட், ஒரு இக்கத் பேட்டர்ன் மாதிரி தான். ரொம்ப அழகான கலர். இந்த கலர் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க மேம். ஜாயிண்ட் சாரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸும் தனியா வந்துரும், பீஸும் தனியா தனி தனித்தனியா வந்துரும். அடுத்து பாக்குறது அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர், ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. ஓவர் இருக்கு மேம். செம்ம செம்ம சாரி, செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஜாயின் சாரி மேம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்கறதுனால ஜாயின் பண்ணாம கொடுக்குறோம். நீங்க லென்த் அதிகமா வருது, உங்களுக்கு தேவையான அளவுக்கு கூட கொஞ்சம் ஜாஸ்தி வச்சு கட் பண்ணிட்டு மீத்த நீங்க தைச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு கட்டுறதுக்குமே நல்லா இருக்கும். ரொம்ப பெருசா இருந்தாலும் நம்ம சாரி தூக்கிட்டு நடக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவு பெருசு. அதனாலதான் நான் ஜாயின் பண்ணாம இன்னைக்கு ஆஃபர்ல கொடுக்குறேன். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதெல்லாம் பாருங்க, நிறைய பேர் கேட்டீங்க. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. டோலா, இது என்ன சொன்னா பட்டோலா சில்க். பட்டோலா சில்க்னா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பட்டோலா சில்க்ல அருமையான சாரி. இதுல வந்து பல்லு வந்திருக்கு, பிளவுஸும் வந்திருக்கு. ரொம்ப அழகு சாரி பாருங்க, கலரே சூப்பரா இருக்கு மேம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. தெரியுதா பாப்போம்? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். அடிதூள் அடிதூள் கலர் மேம். இது பாருங்க பிளவுஸ். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற சரியா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இந்த சாரி எல்லாம் சைனிங், அப்படி ஒரு சைனிங் மேம். அப்படியே ஒரு பியூர் சில்க் ஃபேப்ரிக் வேர் பண்ணா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் பாருங்க. உங்களுக்கு டபுள் ஷேடு வந்துரும். சாரி எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது லட்சுமிபதியில என்ன சாரி பார்த்தோம்னா ஜார்ஜெட்ல பார்த்தோம். லட்சுமிபதி ஜார்ஜெட் பூனம் சாரி தான் பார்த்தோம். பாருங்க விஷால் மேம், இந்த சாரியில எல்லா சாரியிலுமே உங்களுக்கு நேமோட வந்துரும். என்ன நேம் வந்துரும்னா விபுல் சாரின்றது நேமோடே வந்துரும். அப்படி ஒரு பிராண்டட் சாரி. நம்ம சொல்றோம் இல்லையா, நீங்க செக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல கூட சொல்லுங்க. பர்ச்சேஸ் பண்ணவங்க அங்க பாருங்க. அடுத்த கலர் செமையான கலர், நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. எல்லா சாரியும் நான் காமிச்சிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. இந்த கலர் டிசைன்ஸ் எல்லாம் கட்டினா மட்டும்தான் தெரியும், ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கு. இங்க பாருங்க, ரெண்டு பீஸா வந்துரும். கட்டினீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்டா செம்மையா இருக்கும். அருமையான சாரி. பல்லு பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு பாருங்க மேம். இதுல செமையா இருக்கா? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. அழகான ஒரு செக்குடு சாரி, ஒரே ஒரு சாரி. நிறைய பேர் கேட்டீங்க, ஒரே ஒரு சாரி இருக்கு செக்குடுல. கட்டி பாருங்க, ஃபேப்ரிக் வந்து அப்படி ஒரு அருமையா இருக்கும். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. எல்லா சாரியும் காமிச்சிட்டேன் மேம். பிடிச்சிருக்க சாரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. செம்ம சாரி, சூப்பர் ஆஃபர். அங்க இருக்கா கூட்றா.
அழகான ஒரு பர்பிள் கலர்மா. பர்பிள் கலர்னா லாவெண்டர் கலர் அப்படி வச்சுக்கலாமா? இந்த சாரி ஜாயின் பண்ணி வந்திருக்கு. இந்த சாரி ஜாயின் பண்ணியே இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. செம்ம அழகா இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மீட்டர். ஆக்சுவலா ஜாயின் பண்ணியே சாரி வந்து ஆறரை மீட்டருக்கு மேல இருக்கு. அதே இல்லாம பிளவுஸ் பாருங்க எத்தனை பெருசுன்னு அப்படியே பாருங்க. இது பிளவுஸ் மேம். பிளவுஸ் இவ்வளவு பெருசு இருக்கு. ஒன்றரை மீட்டர் ஒரு மீட்டர் இருக்கு. அவ்வளோ பெருசு இருக்கு. குட்டி பசங்களுக்கு ஒரு ஃப்ராக் தைக்கலாம் இந்த சாரியில. இந்த ஃப்ராக்ல இதுல வந்து பெரியவங்களுக்கு ஒரு ஃப்ராக் தைக்கலாம். அவ்வளோ பெருசா இருக்கு. எல்லா சாரியும் நான் காமிச்சிட்டேன் மேம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. சாரியோட ரேட்டு செம்ம ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஜாயின் சாரி ஸ்டாக் உள்ளாரு மட்டுமே.